Nallur பெருந்திருவிழாவை முன்னிட்டு நல்லைக்குமரன் நூல் வெளியீடு. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் 39 பேர் போட்டி, தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு. எதிர்வரும் 21ஆம் திகதிக்குள் அனைவருக்கும் பாதுகாப்பான எதிர்காலம், ஜனாதிபதி உறுதி. தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம், தமிழரசு கட்சி ஆதரவு தெரிவிப்பது சாத்தியம் குறைவு, CVK Sivagnanam. யாழ் மந்திரி மனையை புனரமைப்பது தொடர்பில் வடக்கு ஆளுநர் தலைமையில் கலந்துரையாடல். நாகப்பட்டினம் காங்கேசன் துறைக்கு இடையிலான கப்பல் சேவை நாளை ஆரம்பம். கட்சி தாவல்கள் ஆரம்பம். சஜித் தரப்பின் 3 எம்பிக்கள் ரணிலுக்கு ஆதரவு. இனப்படுகொலை நினைவு தூபிக்கு எதிர்ப்பு வெளியிட்ட சிங்கள கனேடியர்கள், நகர மேஜர் பதிலடி. கட்சியில் இருந்து வெளியேற்றப்பட்ட வேலுக்குமார், மனோ எம்பி காட்டம். சிறப்பாக இடம்பெற்ற மடுகன்னையின் ஆவணி திருவிழா. தமிழ் கட்சி பிரதிநிதிகளுக்கு சஜித் அளித்துள்ள உறுதிமொழி. மக்களுக்கான மாற்றம் நாமே, அனுர பகிரங்கம்.
தொடர்வது விரிவான செய்திகள். நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு யாழ்ப்பாணம் மாநகர சபையின் சைவ சமய விவகார குழுவின் ஏற்பாட்டில் நல்லை குமரன் நூல் வெளியீட்டு விழா இன்று இடம்பெற்றது.
இன்றைய தினம் காலை 9:30 மணியளவில் நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன கலாமண்டபத்தில் இந்நிகழ்வுகள் ஆரம்பமாகின. யாழ் மாநகர சபை ஆணையாளரும் சைவ சமய விவகார குழுவின் தலைவருமான ச. கிருஷ்ணேந்திரன் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வின் பிரதம விருந்தினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் சி. ஸ்ரீ சத்குணராஜா, சிறப்பு விருந்தினராக முன்னாள் அரசாங்க அதிபர் சிவபாலசுந்தரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். 32வது நல்லை குமரன் நூலினை பிரதம விருந்தினர் துணைவேந்தர் ஸ்ரீ சத்குணராஜா வெளியிட்டு வைத்தார். மேலும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் மகப்பேற்று வைத்திய நிபுணர் சரவணபவன் யாழ் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். இந்நிகழ்வில் சைவ சமய பெரியார்கள், யாழ்ப்பாண மாநகர சபை உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு கேஸ் சிலிண்டர் சின்னத்தை ஒதுக்கியுள்ளது.
தமிழ் பொது வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேந்திரனுக்கு சங்கு சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் சரத் பொன்சேகாவுக்கு தேர்தல் ஆணைக்குழுவினால் லாந்தர் விளக்கு சின்னம் வழங்கப்பட்டுள்ளது.
2024 ஜனாதிபதி தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து வேட்பு மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக தேர்தல்கள் ஆணையகம் அறிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் 40 பேர் கட்டுப்பணம் செலுத்திய நிலையில் போட்டியிடுவதற்கு 39 வேட்பாளர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செப்டம்பர் 21ஆம் தேதி இந்த நாட்டின் அனைத்து மக்களின் எதிர்காலத்தையும் பாதுகாப்பதற்கான ஆணையை தமக்கு வழங்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளிநாட்டு மக்களையும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
ராஜகிரியோ தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அருகில் இன்றைய தினம் வேட்பு மனுவை கையளித்ததன் பின்னர் கூடியிருந்த ஆதரவாளர்கள் மத்தியில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் புதிய பொருளாதார மற்றும் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த ஆரம்பிக்கப்பட்டுள்ள வேலை திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழரசு கட்சியின் மத்திய குழுவில் இதுவரை பொது வேட்பாளரை ஆதரிப்பது தொடர்பில் எவ்வித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை. அதற்கான சாத்தியங்கள் குறைவாகவே காணப்படுகின்றது எனவும் எந்த ஒரு வேட்பாளரையும் ஆதரிக்கும் நிலைப்பாடும் இல்லை எனவும் மக்களை தமக்குரிய ஜனாதிபதி வேட்பாளரை தெரிவு செய்ய விடுவதே தமிழரசு கட்சிக்கு நன்மை பயக்கும் என்பது எனது தனிப்பட்ட கருத்து என வடமாகாண சபையின் அவைத்தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார்.
ஏற்கனவே நான் கடந்த மார்ச் மாதம் 23ஆம் தேதியே நான் பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் உடன்படவில்லை. அது சாத்தியமற்றது அல்லது விஷப்பிரட்சியாக முடியும், வேட்பாளர் தெரிவிலேயே சிக்கல் வரும் என்றெல்லாம் சொல்லியிருந்தேன். அதேதான் இன்னும் நிலைப்பாடு. இப்போ ஒரு வேட்பாளர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் மிக முக்கியமானவர்கள் தாங்கள் எல்லாரும் சேர்ந்து தமிழரசு கட்சி மட்டும் வரையில் நாங்கள் எல்லாம் சேர்ந்து மக்களை உசுப்பேத்தி தமிழரசு கட்சியை வழிக்கு கொண்டு வருவோம் என்று சொன்னவர். அவைகளுக்கு நான் உடனே ரிப்ளை பண்ணேன். தமிழரசு கட்சியை தமிழரசு கட்சிக்காரன் தான் வழிக்கு கொண்டுலாமே தவிர வேறு வழியில் இருந்த ஆக்கள் வழிக்கு கொண்டு வர இயலாது, சாத்தியமில்லை. அது இப்போ வழிக்கு கொண்டு வரையில்லை. நாங்கள் இன்னுமே அதுக்கு ஆதரவோ எதிர்ப்போன்ற நிலையில் இல்லை. ஆனால் உடன்பாடு இல்லாத நிலைப்பாடு தான் எங்களுடைய நிலைப்பாடு. கட்சி இன்னும் முடிவெடுக்கல. இதில் ஒரு அப்போ அந்த வகையில் தமிழரசு கட்சியினுடைய கடந்த 11ஆம் தேதி நடைபெற்ற மத்திய செயற்குழு கூட்டத்தில் நான் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தெரிவு செய்தேன். ஏன்னா இப்போ குற்றச்சாட்டுகள் சொல்லு, நீங்கள் பொது வேட்பாளருக்கு மாறண்டா நீங்கள் யாருக்கு சொல்கிறீர்கள், யாருக்கு சொல்கிறான்றது பொது வேட்பாளருக்கு உடன்பட இல்லையென்றால் யாருக்கு சொல்லணுமென்ற தேவையில்லை, அது வேறு விஷயம். இருந்தாலும் நாங்கள் கடந்த கூட்டத்தில் நான் ரெண்டு கருத்துக்களை வெளிவச்சேன். அது மக்களுக்கு சென்றடைய வேணும். முதலாவது என்னென்றால், இப்போ எங்களோட குற்றம் சாட்டுறார், யார்கள் நீங்கள் ஆதரிக்கிறீர்கள், யாருக்கு சொல்கிறீர்கள், சிங்களவனுக்கு போட போகிறீர்கள். இப்போ இவர்களும் விக்னேஸ்வரன் போன்றவர்கள் கூட இவர்கள் ரெண்டாவது தெரிவு என்ன, மூன்றாவது தெரிவு என்ன, விருப்பு வாக்கு என்ன, யாருக்கு வாக்களிக்கிறார்களா வாக்களிக்க இல்லையா என்றதை இன்னும் தெளிவுபடுத்தலை. கட்சியெல்லாம் வேறு ரெண்டாவது மூன்றாவது தெரிய பாவிக்கிறேன்னா சிங்களவனு தானே பாவிக்கணும். அப்போ அதுக்கு என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியலை. எங்களை நாங்கள் சிங்களவனுக்கு ஆதரவாகத்தான் இந்த பொது வேட்பாளரை எதிர்க்கிறேன் என்று சொல்லினோம். அது தவறு. இப்போ கடந்த கூட்டத்தில் நான் முன்வைத்த கருத்து அது கணிசமானவர்கள் ஆதரித்திருந்தார்கள். நாங்கள் முடிவெடுக்கலை. அதாவது இவ்வாறான நிலையில் மற்றது ஒவ்வொரு வேட்பாளர்களும் தங்கள் தங்கள் கருத்தை சொல்கிறார்கள். நாங்கள் அதில் பார்க்கலாம். அந்த அதில் நன்மை தீமைகளை பகிரங்கமாக பேசலாம். சொல்லிவிட்டு நாங்கள் ஒரு வேட்பாளரை தனித்து ஆதரிக்கக்கூடாது என்ற முடிவைத்தான் நான் கட்சி பொது மத்திய செயற்குழுக்க முன் வச்சிருக்கேன். குறிப்பாக அதுக்கு முக்கிய காரணம், எந்த ஒரு வேட்பாளரை நாங்கள் கைகாட்டுகிறோமோ அவர் தோற்பார்ன்றது. 2005 கூட நாங்கள் ரணிலுக்கு தான் ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்தோம். பின்னர் அது பகிஷ்கரிப்பு நிலையில் மாறினாலும் கூட ரணில் தோத்தது தான். 2010 அது எல்லா கட்சிகளும் சேர்ந்தபடியால் ஒரு சிறிய இடைவெளியில் சஜித் அந்த மைத்திரிபால சிறிசேனா வென்றார். அப்போ 2010 2015 சொல்கிறேன். அப்போ 2010 நாங்கள் ஃபொன்சேகாவை ஆதரித்தோம், அவர் தோற்றார். 2019 சஜித் அவர் தோற்றார். இப்போ நாங்கள் ஆதரிக்கக்கூடியவர்கள் அநேகமாக தென்னிலங்கை அதை வச்சு தமிழர்களுக்கு சாதகமாக நாட்டை விற்க போகிறோன்ற நிலைப்பாட்டில் தோற்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. இந்த முறையும் சஜித் வந்து எங்களோட கதைச்சிட்டு போகிற அடுத்த நாளே அங்கே இனவாதம் கக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆள் இப்போ சஜித் பக்கம் வந்துட்டார். அப்போ இப்படியான நிலை இருக்கிறபடியால் நாங்கள் சொல்லிட்டு மக்களுக்கு இன்றைக்கெல்லாம் தெரியும். மக்களை ஒன்றும் தெரியாது நாங்கள் சொல்லித்தான் மக்கள் வாக்களிப்பார் என்ற நிலையில் நான் இல்லை. மக்களுக்கு தெரியும் என்னென்று. நாங்கள் கதைக்கிற பொழுது மக்கள் சொல்கிறார், அவர்கள் தீர்க்கமான முடிவு எடுப்பார்கள் என்ற காரணத்தினாலே நான் நினைக்கிறேன். நான் தமிழ் கட்சியில் என்ன சொல்லியிருக்கேன், நாங்கள் ஒரு தேவையாக முடிப்பெடுத்து அந்த பழிக்கு ஆளாக வேண்டிய தேவை இல்லை. மற்றது அவங்கள்ட்ட இருந்து காசுகளை வாங்கி கொடுத்து வாங்கி அந்த குழப்பங்களும் இனி வர தேவை இல்லை. ஆனபடியால் நாங்கள் இந்த முடிவை யாருக்கு வாக்களிக்கின்ற முடிவை மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் பொதுவாக என்ற கருத்து அதுதான், மக்களிடமே விட்டுவிட வேண்டும். அதாவது நாங்கள் ஒரு தனி நபரை தனி வேட்பாளரை சுட்டிக்காட்டி சிபாரிசு செய்ய அதை தவிர்க்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை நான் நடந்த மத்திய செயற்குழுவில் தெரிவிச்சிருக்கேன். அதை மக்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஏன்னா மக்கள் அதில் சிந்திக்க வேணும். அவன் நல்லபடியாக சிந்திச்சு ஒரு முடிவு எடுப்பார்கள்னு நான் நினைக்கிறேன். அதுதான் முக்கியமான விஷயம் கட்சி அரசியலை பொறுத்தவரையில்.
மக்களிடம் விடலாம்னு சொல்கிறீங்க. அங்கால தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் புறக்கணிக்க சொல்லுது. கிட்டத்தட்ட இரண்டு பேர நிலைப்பாடும் ஒன்று மாதிரி போகுது இல்லை?
இல்லை, அப்படி இல்லை. மக்களை நாங்கள் ஒன்றும் தெரியாதவர்கள்னு நீங்கள் பார்க்கக்கூடாது. சராசரி மக்களோட கதைச்சு பார்த்தீங்கன்னா அவ ஏதோ ஒன்றும் இல்லை கதைக்கணும். இப்போ நாங்கள் கதைக்கிறோம் தானே. நான் பகிஷ்கரிப்புக்கு உடன்பாடு இல்லை தானே. என்னை பொறுத்தவரையில் வாக்களிப்பது என்பது ஜனநாயக உரிமை.
அது ஃப்ரான்ச்சைஸ், எக்ஸசைஸ் ஆஃப் ஃப்ரான்ச்சைஸ். அது வாக்களிக்க வேணும். நான் பகிஷ்கரிப்புக்கு ஆதரவானவள் இல்லை.
வடகிழக்கு மக்களின் அதிகமானவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற தமிழரசு கட்சி வார முடிவு எடுப்பது சரி என்று நினைக்கிறீர்களா?
இல்லை, நாங்கள் அப்பாடு சொல்லி தனியொரு ஆளுக்கு செய்தால் சரின்னு நினைக்கிறீர்களோ நீங்கள்?
இல்லை.
ஒரு தனி இவ்வளோ பேர் 33 பேர் 36 பேரில் ஒரு தனி மனிதனுக்கு சப்போர்ட் பண்ணுறது எப்படி சரின்னு நினைக்கிறீர்கள் நீங்கள்? ஒரு தனி மனிதனை நாங்கள் போவோம் அப்படி இல்லை தானே. எல்லாமே ஒரு எல்லைக்குள்ள தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு 13 13வது திருத்தம் வேண்டாம், சஜித்தும் அதான் சொல்கிறார், ரணிலும் அதான் சொல்கிறார், அருண்குமார் திசாநாயக்கம் சொல்கிறார், மற்றவர் நாமல் ராஜபக்ச கம்பெனி அது இல்லையென்றே சொல்லுது. சரிதானே? அப்போ யாருக்கென்று ஒரு ஆளை சொல்கிற பொழுது மற்றவைகளை நான் புறக்கணிக்கிறேன் தானே. மற்றது என்னை பொறுத்தவரையில் அடுத்த தேர்தல் ஒன்று வந்த பிறகு தெரிவு செய்த பிறகு எங்களோட யாரோடையும் கதைக்கலாம் நாங்கள். இன்னும் ஒரு தடவை கைகாட்டி அவர் தோற்றால் அதுக்கு பிறகு மற்றவரோட பேசுகிறதோடு சிக்கலான நிலையாக தான் இருக்கும். அது இயற்கை. அதனுடைய நாங்கள் ஃப்ரீயாக இருப்போம். இப்போ பேச்சுவார்த்தை என்றது எப்பொழுதுமே போராட்ட காலத்துலேயும் கூட கதவு எப்பொழுதும் திறந்திருக்க வேணும். பேச்சுவார்த்தை கதவு திறந்திருக்க வேணும். அப்போ பேச்சுவார்த்தை கதவு திறந்திருக்குன்னா நாங்கள் பக்கம் சார்பாமல் இருக்கிறோம். எங்களோட கருத்துக்களை நாகரிகமாக நாசுக்காக மக்களுக்கு விளங்கக்கூடியதாக சொல்லலாம். இதுதான் என்ற இல்லை ஆதரவு என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தால் கூட அதை நாகரிகமாக சொல்லிட்டு பெயர் சொல்லாமல் சுட்டி காட்டாமல் நாகரிகமாக கையாளலாம். அதான் நான் சொல்கிறேன். தனிநபரை காட்டுறதால இருக்கிற ஆபத்துகளிடம் பார்க்க கட்சிக்கான சில பாதிப்புகள் வரும். அதில் இப்போ எல்லாம் சொல்லிடுவேன், நீ சிங்களவனுக்கு வாக்கு பண்ண இப்போ ரெண்டாம் மூன்றாவது என்ன பேருன்னு தெரியல. அது இல்லைன்னு சொன்னால் சந்தோஷம். ரெண்டாம் மூன்றாம் மாட்டம் நாங்கள் போட மாட்டோம்னு சொன்னால் சந்தோஷம். ஆனால் அவன் செய்வனமோன்றது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. செய்ய மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் இப்போ பேசினோம், பேசுகிற பிள்ளைன்னு சொல்லல. ஆனபடியாக தனிநபர்கள் ஒரு தனிநபரை சுட்டி காட்டுறதுல பார்க்க நாங்கள் மக்களுக்கு நீங்கள் நினைக்கிற ஒன்று 2009ஆம் தேதி நாங்கள் சொல்லியா, 2009ஆம் ஆண்டு நாங்கள் சொல்லியா, நாங்கள் சொன்னது ஜனம் மாறிட்டு ஜனம் சிந்திச்சிட்டுது தெரிஞ்சு கொண்டு தான் கௌரவமாக எங்களோட கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக போன்சேக்காக ஓட் பண்ண கொண்டு சொன்ன நாங்கள். இது இயற்கை. மக்களை நீங்கள் போய் கதைச்சா மக்கள் சொல்லுவார், அதான் பிள்ளை இவன் பிள்ளை அவனுக்கு இப்படி என்று சொல்கிறேன். நாங்கள் இப்போ கதைக்கிறது தானே. ஆனபடியாக மக்களை நாங்கள் மக்கள்கிட்ட தீர்மானம், மக்களுக்கு தானே நாங்கள் தீர்மானம் கொடுக்குறது. மக்கள் சார்பிலான எங்களோட தீர்மானம். அந்த மக்களுக்கே நாங்கள் விடுறதுல என்ன பிள்ளை இருக்குது? அது என்னுடைய கருத்து. கட்சி சில நேரம் எதுக்காக போகும், அதுக்கு காரணங்கள் இருக்கும். மற்ற கட்சிகளுக்கும் அதை மறைக்கிறதுக்கு இல்லை இல்லை நாங்கள் சொல்ல போகிறோம்ன்றதுக்கு காரணங்கள் இருக்கும். ஜனாதிபதி தேர்தலில் கையெத்துன மாதிரி அதுகள் இருக்கும். எனக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் நான் என்னுடைய கருத்து இது க்ளீன் ஹேண்டாக இருக்கும். என்னை பொறுத்தவரையில் இந்த நிலைப்பாடு ஏன்னா இப்போ நாங்கள் ஒரு ஆளை சொன்னால் அவர் ஓடி வந்து நீங்கள் இந்த எனக்காக வேலை செய்யுங்கோ, அவரை விடுங்கோ, ஏஜெண்ட்டை வையுங்கோ, அவரை வையுங்கோ, உதவி செய்யுங்கோ, பிரச்சாரம் செய்யுங்கோன்னு சொல்ல இப்போ இந்த அதுக்கான உபகாரங்கள் உபசரணிகள் செய்ய அதெல்லாம் முறைகேடு. இது ஒன்றுமே இல்லை, நாங்கள் மக்கள்கிட்ட விட போகிறோம்.
தேர்தல் ஊடாக வழிகாட்டுதல்களை மீறியதாக பிரபல தொலைக்காட்சி அலைவரிசை ஒன்றுக்கு தேர்தல் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க ஒளிபரப்பு நிறுவனத்துக்கு கடிதம் ஒன்றை விடுத்து அந்த அலைவரிசையின் செய்திகளுக்கு எதிராக ஆணைக்குழுவுக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த முறைப்பாடுகளில் அவதூறான அறிக்கைகள் வெளியிடப்பட்ட காலை நிகழ்ச்சியின் உள்ளடக்கங்கள் குறித்து ஆணைக்குழு விவரித்துள்ளது. குறித்த தொலைக்காட்சி அலைவரிசை ஊடக நடைமுறைகளை மீறும் நடைமுறைகளில் ஈடுபட்டுள்ளதுடன் நீதிமன்றத்தில் நடந்து வரும் வழக்குகள் பற்றி குறித்த சேனலில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாகவும் ஒரு குறிப்பிட்ட வேட்பாளரை அலைவரிசை ஊக்குவித்து வருவதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் அரசியல் கட்சிகளுக்கு எதிராக அவதூறான அறிக்கைகள் வெளியிடப்பட்டதாகவும் அதே சமயம் ஒரு கட்சி மாத்திரம் ஒளிபரப்பு வேளைகளில் தெளிவாக விளம்பரப்படுத்தப்பட்டதாகவும் ஆணைக்குழு கூறியது. ஊடக நெறிமுறைகள் மற்றும் தேர்தல் ஊடக வழிகாட்டுதல்களை நிறுவனம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் சட்டநாதர் கோவிலை அண்மித்து அமைந்துள்ள மந்திரிமனையை புனரமைப்பது தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles தலைமையில் கலந்துரையாடல் இடம்பெற்றது.
வடக்கு மாகாண அவைத் தலைவர் CVK Sivagnanam, வடக்கு மாகாண சுற்றுலா பணியக அதிகாரிகள், யாழ் மாநகர சபை ஆணையாளர், உள்ளூராட்சி திணைக்கள அதிகாரிகள், தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள், மடம் அறக்கட்டளையின் பொறுப்பாளர் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாண ராசதானி காலத்துக்குரியதாக கருதப்படும் மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டிய தொல்பொருள் சின்னமாக 2011ஆம் ஆண்டு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டது. எனினும் மந்திரிமனை அமைந்துள்ள காணி மடம் அறக்கட்டளைக்கு சொந்தமானதாக காணப்படுகின்றது. இந்நிலையில் மந்திரிமனையை புனரமைப்பதற்கு மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டன. எனினும் கலந்துரையாடலில் உரிய தீர்மானங்கள் எட்டப்படாமையினால் காலதாமதம் ஏற்பட்டது. இந்நிலையில் வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் நடைபெற்ற இவ்விசேட கலந்துரையாடலின் போது சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு மந்திரிமனையை புனரமைத்து பாதுகாப்பதற்கு மடம் அறக்கட்டளை பொறுப்பாளர் இணக்கம் தெரிவித்துள்ளார். தொல்பொருள் திணைக்களத்தின் திட்ட முன்மொழிவுக்கு அமைய திணைக்கள மேற்பார்வையுடன் அறக்கட்டளையின் நிதியில் மந்திரிமனையை புனரமைக்க இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இணக்கப்பாட்டுக்கு அமைய தொல்பொருள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகத்துக்கு உரிய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான கோரிக்கை அடங்கிய கடிதம் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி பிராந்திய தொல்பொருள் திணைக்களத்தினூடாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கான பயணிகள் கப்பல் சேவை நாளை முதல் ஆரம்பமாக உள்ளது.
இந்த பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக கடந்த வருடம் அக்டோபர் 23ஆம் தேதி இடைநிறுத்தப்பட்டது. இந்நிலையில் கடந்த 10ஆம் தேதி சிவகங்கை பயணிகள் கப்பலின் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. அதற்கமைய அன்றைய தினம் காலை 8 மணியளவில் நாகப்பட்டினத்தில் இருந்து புறப்பட்ட சிவகங்கை பயணிகள் கப்பல் நண்பகல் 12 மணியளவில் காங்கேசன் துறையை சென்றடைந்தது. இந்த சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நிறைவடைந்த நிலையில் நாகப்பட்டினம் முதல் காங்கேசன் துறைக்கான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை நாளை முதல் மீள ஆரம்பிக்கப்பட இருப்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரிசாத் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியினை பிரதிநிதித்துவப்படுத்தி ஐக்கிய மக்கள் சக்தியினூடாக பாராளுமன்றம் பிரவேசித்த 3 உறுப்பினர்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளனர்.
இதன்படி அனுராதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இஷாக் ரஹ்மான், புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம், திகாமடுல்ல மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி SMM Musharraf ஆகியோர் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சற்று முன்னர் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டிலேயே இந்த தீர்மானம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
கனடாவில் பிரம்டன் நகரில் அமைக்கப்படவுள்ள தமிழ் இனப்படுகொலை நினைவு தூபியின் நிர்மாண பணிகளுக்கு அந்த நாட்டின் புலம்பெயர் சிங்கள மக்களால் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
குறித்த நிகழ்வின் அடிக்கல் நாட்டு விழாவின் போது இலங்கையின் தேசிய கொடியை தாங்கியவாறு போராட்டக்காரர்கள் எதிர்ப்பை வெளியிட்டதாக கூறப்பட்டுள்ளது. தமிழ் இனப்படுகொலையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நினைவு சின்னம் கட்டப்படுவதை இலங்கை அரசாங்கம் தடுக்க முயன்றதை தொடர்ந்து அதனை சீர்குலைக்கும் முயற்சிகள் புலம்பெயர் நாடுகளில் மேலோங்குவதாக இதன்போது விசனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கோஷங்களை எழுப்பியுள்ளனர். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட கனடாவின் பிரம்டன் நகர மேயர் பேட்ரிக் பிரவுன், கனடாவில் வெளிநாட்டு தலையீட்டை நாங்கள் வரவேற்கவில்லை. இனப்படுகொலை மறுப்பவர்கள் மீண்டும் கொழும்புக்கு செல்லுங்கள். இந்த இனப்படுகொலை மறுப்பாளர்கள் நமது ஜனநாயகத்தின் மீது தாக்குதல் நடாத்துகின்றார்கள். தங்கள் மாவீரர்களை துக்கப்படுத்துபவர்களை, தங்கள் அன்புக்குரியவர்களை துக்கப்படுத்துபவர்களை கொடுமைப்படுத்த அவர்களுக்கு இலங்கையில் உரிமை இருக்கலாம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தமிழ் இனப்படுகொலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நினைவு சின்னம் அளிக்கப்பட்டதற்கு பிரதிபலனாக 2021ஆம் ஆண்டில் நினைவு சின்னம் ஒன்றை நிர்மாணிப்பது முதன் முதலில் முன்மொழியப்பட்டது. அந்த நேரத்தில் கனடாவின் வெளியுறவு அமைச்சர் மற்றும் பல எம்பிக்கள் இந்த அழிவை கண்டித்தனர். இலங்கை ஆட்சி தங்கள் சொந்த இரத்தக்கரை படிந்த வரலாற்றை வெள்ளையடிக்க முயற்சிக்கும் அதே வேளையில் கனடாவில் நாங்கள் அதற்கு நேர்மாறானதை செய்வோம் என்றார்.
ஜனநாயக மக்கள் முன்னணி தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைமை குழுக்களின் மெய்நிகர் கூட்ட முடிவுகளின்படி பாராளுமன்ற உறுப்பினர் எம் வேலுக்குமார் கட்சி கூட்டணி பதவிகளில் இருந்து உடனடியாக நடைமுறைக்கு வரும் விதமாக வெளியேற்றப்படுகிறார் என மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
கண்டி மாவட்ட மக்களுக்கும் நமது கட்சிக்கும் இவர் செய்துள்ள துரோகம் மன்னிக்க முடியாததாகும் எனவும் கூறியுள்ளார். வேலுக்குமாரின் கட்சி தாவலின் பின்னணி என்னவாக இருக்கும் என்பதை ஊகிப்பது கடினமானது அல்ல என மனோ கணேசன் விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறியுள்ளதாவது, இந்த கண்டி மாவட்டத்தில் சுமார் 15 வருடங்களாக ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கவில்லை என்ற வரலாற்று தேவையை நிறைவேற்றவே நான் என் சொந்த உயிரையும் பணயம் வைத்து கடும் போராட்டத்தின் மத்தியில் 2010ஆம் வருடம் தேர்தலில் கண்டி மாவட்டத்தில் போட்டியிட்டேன். அந்த தேர்தலில் நான் தோல்வி அடையவில்லை. ஆனால் இனவாத வன்முறையால் எனது வெற்றி தடுத்து நிறுத்தப்பட்டது. இந்த 2010ஆம் வருடம் தேர்தலில் எனது தேர்தல் பிரச்சார முகாமையாளராக இந்த வேலுக்குமார் தொழில் செய்தார். நான் 2010ஆம் வருடம் கண்டியில் போட்டியிட்ட போது எனக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட வன்முறை கண்டி மாவட்ட தமிழ் மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி கண்டி தமிழ் மக்களின் கண்களை அடுத்து வரும் ஆண்டுகளில் திறந்தது. அதனை அடுத்து நடைபெற்ற தேர்தல்களில் நமது கட்சியின் சார்பில் கண்டியில் வேலுக்குமாரை போட்டியிட செய்து வெற்றி பெற வைத்தோம். கண்டி மாவட்ட வாழ் சகோதர தமிழ் பேசும் முஸ்லிம் மக்களும் மனதார முன்வந்து இவருக்கு ஒரு விருப்பு வாக்கை வழங்கி எமக்கு உதவினார்கள். தற்பொழுது என்ன நிகழ்ந்துள்ளது? 2010ஆம் வருடம் தேர்தலில் எமக்கு எதிராக வன்முறையில் ஈடுபட்டு அந்த நபருடனேயே இந்த வேலுக்குமார் சென்று சேர்ந்து கரங்கோர்த்திருக்கின்றார். இதன் மூலம் இவரை நாடாளுமன்றத்துக்கு கொண்டு சென்ற கட்சி தலைமை வாக்களித்த மக்கள் என அனைவரின் முகங்களிலும் இவர் கரி பூசியிருக்கின்றார். இவரது கட்சி தாவலின் பின்னணி என்னவாக இருக்கும் என்பதை ஊகிப்பது கடினமானது அல்ல. ரணில் விக்ரமசிங்க என்ற நொண்டி குதிரையுடன் சேர்ந்துள்ள கண்டி கழுதை. இலங்கை அரசியல் கட்சிகளின் வரலாற்றில் நிகழும் இத்தகைய துரோகங்களில் இது முதலாவதும் அல்ல, கடைசியுமாக இருக்க போவதும் இல்லை. ஆனால் இவர் இன்று செய்துள்ள செயல் மிகப்பெரிய வரலாற்று துரோகம். இந்த வேலுக்குமார் வரலாற்று குப்பை தொட்டியில் விழுந்துவிட்ட குப்பை. இத்தகைய துரோகிகளை வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது, மன்னிக்கவும் கூடாது. எனது வரலாற்றில் துரோகிகளுக்கு மன்னிப்பு என்பதே இல்லை, துரோகிகளுக்கு அதிர்ச்சி தான் காத்திருக்கின்றது. கண்டி மாவட்ட மக்கள் துணையுடன் இவருக்கு மறக்க முடியாத பாடத்தை நாம் கற்றுத் தருவோம். இவருக்கு பாடம் கற்றுத் தருவதுடன் கண்டி மாவட்டத்தின் மீதான எமது உரிமையையும் நாம் நிலைநாட்டுவோம். எமது அரசாங்கம் வெல்லும், எமது காலமும் வெல்லும். அரசாங்க பலத்துடன் கண்டியில் நாம் நிச்சயம் களமிறங்குவோம். அப்போது வரலாறு திரும்பும் என்றார்.
மன்னார் மருதமடு அன்னையின் ஆவணி திருவிழா திருப்பலி இன்று காலை 6:15 மணிக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டது.
சிலாப மறைமாவட்ட ஆயர் விமல் ஸ்ரீ ஜெயசூரிய ஆண்டகை தலைமையில் மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை மற்றும் குருக்கள் இணைந்து திருவிழா திருப்பலியை கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுத்துள்ளனர். திருவிழா திருப்பலியை தொடர்ந்து திருச்சொரூப பவனியும் அதனைத் தொடர்ந்து ஆசியும் இறைமக்களுக்கு வழங்கப்பட்டது. குறித்து திருவிழா திருப்பலியில் மடு திருத்தலத்தின் பரிபாலகர் அருட்தந்தை ஞான பிரகாசம் அடிகளார், மன்னார் மறைமாவட்ட குரு முதல்வர் பி. கிறிஸ்து நாயகம் அடிகளார், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அகில இலங்கை கிறிஸ்தவ ஒன்றியத்தின் ஸ்தாபகர் பிதா எஸ் சந்துரு பெர்னாண்டோ, அரசியல் பிரதிநிதிகள், திணைக்கள தலைவர்கள் உட்பட நாட்டின் பல பாகங்களிலிருந்து சுமார் 7 லட்சம் வரையிலான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் மன்னார் மருதமடு அன்னையின் ஆவணி மாத திருவிழாவில் நாட்டின் அனைத்து பாகங்களில் இருந்து கலந்து கொள்ளும் பக்தர்களின் நலனை கருத்தில் கொண்டு சகல ஏற்பாடுகளும் பூர்த்தியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மண்முனை மேற்கு வவுணதீவு பிரதேசத்தில் திறக்கப்படவுள்ள மதுபான சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒன்றிணைந்த சமூக மட்ட அமைப்பின் ஏற்பாட்டில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
பிரதேச பொதுமக்களினால் இன்று குறித்த ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் மண்முனை மேற்கு வவுணதீவு பிரதேச செயலகத்திற்கு முன்னால் இடம்பெற்றுள்ளது. இதில் அந்த பகுதியினை சேர்ந்த பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், தமிழ் கல்வி அபிவிருத்தி ஒன்றியம், சமூக மட்ட அமைப்புகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். குறித்து மதுபான சாலை ஆயித்தியமலை பகுதியில் திறக்கப்பட இருப்பதாகவும், இது திறக்கப்படுமானால் சமூக கலாச்சார சீர்கேடுகள், சமூக விரோத செயற்பாடுகள் அந்த பகுதியில் இடம்பெறும் எனவும், பாடசாலை மாணவர்கள் பாதிப்புக்குள்ளாவார்கள் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பின் அபிவிருத்தி மதுபான சாலையா? அழிக்காதே அழிக்காதே கலாச்சாரத்தை அழிக்காதே, வேண்டாம் வேண்டாம் மதுபான சாலை வேண்டாம் போன்ற கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோர் தமது எதிர்ப்பை தெரிவித்தனர். ஆர்ப்பாட்டத்தின் நிறைவில் அரசாங்க அதிபர், மதுவரி திணைக்கள அதிகாரி போன்றோருக்கு பிரதியிடப்பட்ட மனு ஒன்று மண்முனை மேற்கு பிரதேச செயலாளரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றால் தமிழ் மக்களின் அனைத்து பிரச்சினைகளையும் தீர்த்து வைப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தமிழ் கட்சி பிரதிநிதிகளுக்கு வாக்குறுதி அளித்ததாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பல தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் அடங்கிய குழு ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை கொழும்பில் சந்தித்ததன் பின்னர் செல்வம் எம்பி மேற்கண்டவாறு தெரிவித்தார். தாம் இதுவரையில் நாட்டின் பிரதமர் அல்லது ஜனாதிபதி பதவிகளை வகிக்கவில்லை எனவும் முதல் தடவையாக ஜனாதிபதியாக பதவியேற்க தான் முன்மொழியப்பட்டதாகவும் சஜித் பிரேமதாச தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் தெரிவித்துள்ளார். தான் வெற்றி பெற்றால் இந்த நாட்டில் உள்ள தமிழ் மக்களின் சகல பிரச்சினைகளையும் அரசியல் அமைப்புக்கு பாதிப்பின்றி தீர்த்து வைப்பேன் என்று உறுதியளித்துள்ளார். தமிழர் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண மாகாண சபை முறைமையை பயன்படுத்தி அந்த மாகாண சபைகளுக்கு அதிக அதிகாரங்களை வழங்க எதிர்பார்த்துள்ளதாக சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு விசேட செயலணி ஒன்றை அமைத்து தனது நேரடி கண்காணிப்பில் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வுகளை வழங்குவதாக உறுதியளித்ததாக அவர் குறிப்பிட்டார். இதன் காரணமாகவே சஜித் பிரேமதாச ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவளிக்குமாறு கோரிய போதிலும் கலந்துரையாடலில் கலந்து கொண்ட தமிழ் கட்சி பிரதிநிதிகள் தமது கோரிக்கை தொடர்பில் இதுவரையில் தீர்மானம் எடுக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் அடைக்கலநாதம் தெரிவித்திருக்கின்றார். இந்த கலந்துரையாடலில் தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன், நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் மற்றும் சுரேன் குருசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மக்களுக்கான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரே ஒரு இடம் தேசிய மக்கள் சக்தி மட்டுமே என ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
வேட்பு மனுக்களை சமர்ப்பித்த பின்னர் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் பல தேர்தல்கள் நடத்தப்பட்ட போதிலும் நாடும் மக்களும் பல வருடங்களாக பாரிய இன்னல்களை எதிர்நோக்கியுள்ளனர். இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியும். மக்கள் இந்த நிலையை மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இந்த தேர்தலை மக்களையும் நாட்டையும் கஷ்டங்களில் இருந்து மீட்பதற்கான ஒரு தருணமாக மாற்ற முடியும் என்று அவர் குறிப்பிட்டார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.